Hello friends, welcome to Sahasra Manjari channel. இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா சூப்பரான சிக்கன் கிரேவி தான் பண்ண போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம் வாங்க. முதல்ல சிக்கனை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. மஞ்சத்தூள் உப்பு போட்டு வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் சுத்தமாக இருத்துட்டு சிக்கனில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக கல்லுப்பு, ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. குட்டி ஸ்பூனுங்க, அதனால் நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே ஊறட்டங்க. ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் குக்கர் அடுப்பு மேலே வச்சுக்கலாங்க. குக்கரில் இந்த பட்டை லவங்கம் ஏலக்காய் பிரியாணி இலெல்லாம் போட்டுக்கலாங்க. போட்டதும் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கந்தோம் ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. கொஞ்சமாக புதினா தழை சேர்த்துக்கலாங்க. புதினா போட்டால் ரொம்ப வாசமாக டேஸ்ட்டாக இருக்குங்க. மீடியம் சைஸ் தக்காளி மூணு தக்காளிங்க கட் பண்ணி அதே சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கணும். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், சிக்கன் மசாலா தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கந்தோம் நம்ம ஊற வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாங்க. நல்லா அரை மணி நேரமாக உப்பு காரம்லாம் நல்லா சிக்கனில் இறங்கியிருக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வதங்கட்டுங்க. சிக்கன்லேருந்து தண்ணி விட்டு வரட்டும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தேங்காய்ங்க, கால் மூடிக்கணும் கம்மியான தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாங்க. தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மிக்சி ஜாடி அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதுக்கு நிறைய தண்ணி சேர்க்கலை. நாம் விசில் விட்டு எடுத்தால் சிக்கன் வந்து தண்ணி விட்டு வந்திருக்கோம், அதுவே கரெக்டாக இருக்குங்க. இந்த அளவுக்கு தண்ணி போதுங்க. உப்பு காரெலாம் செக் பண்ணி பார்த்துட்டு குக்கரை மூடி வச்சு மூணு விசில் விட்டுக்கலாங்க. குக்கர் மூணு விசில் வந்ததும் விசிலெல்லாம் அடங்கணும், திறந்து பார்க்கலாங்க. சூப்பரான ரொம்பவே டேஸ்டான சிக்கன் கிரேவி ரெடிங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி கொத்தமல்லியை தூவிக்கலாங்க. கொத்தமல்லி தூவி அப்படியே ஒரு நிமிஷம் சிம்மிலே கொதிக்கட்டுங்க. சூப்பரான ரொம்பவே டேஸ்டான சிக்கன் கிரேவி என்னோடய ஸ்டைலில் ரெடிங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இது வெள்ளை சாதத்துக்கு, சப்பாத்தி, பூரி, களிக்கு கூட ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி சுட சுட வெள்ளை சாதம் வச்சு சாப்பிட போகிறேன். சாதத்துக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்களும் டிஃப்ரெண்ட்டாக மேக்னேட் பண்ணி சிக்கனை இந்த கிரேவி செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். Thank you friends, bye.